பொருணராற்றுப்படை அரை கரும்பின் அரி நெல்லின் இனக்களமர் இசை பெறுக என்று குறிப்பிடுகின்றது. உழைப்பின் வாயிலாக தங்கள் தனித்தன்மைகளையும் சிறப்பான ஆற்றலையும் புலை புலப்படுத்துவோர் திறன் உழைப்பாளர்கள். மாறுதலை பெயர்க்கும் மருவியின் பாலை வாரியும் வடித்தும் உந்தியும் உறழ்ந்தும் சீருடை நன்மொழி நீரொடு சிதறி என்று பொருணராற்றுப்படை குறிப்பிடுகின்றது. இந்த அடிகளில் பொருணனின் துணைவியாகிய பாடினி யாழினை கைக்கொண்டு இசைத்து பாடும்போது புலப்படுத்திய இசைத்திறனாகிய உழைப்பை சான்றாகச் சொல்லலாம். பாடினி வார்தல், வடித்தல் உள்ளிட்ட எட்டு வகையான இசைக்கரணங்கள் வாயிலாக தன் திறன் காட்டினாள் என்பது பொருள். வார்தல் என்றால் சுட்டு விரல் செய்தொழில். வடித்தல் என்பது சுட்டு விரலும் பெருவிரலும் கூட்டி நரம்பை அகமும் புறமும் ஆராய்தல். உந்தல் என்பது நரம்புகளை உந்தி வலிவிற்பட்டதும் மெலிவிற்பட்டதும் நிரல்பட்டதும் நிழல் நிரழிப்பட்டதும் என்று அறிதல். உறழ்தல் என்பது ஒன்றிடையிட்டும் இரண்டிடையிட்டும் ஆய்தல். உருட்டல் என்பது இடக்கை வலக்கை சுட்டு விரல்கள் தானே உருட்டல், சுட்டொடு பெருவிரல் சுட்டி கூட்டி உருட்டல், இருபெரு விரலும் இடைப்பந்துடன் உருட்டல். சீருடை நன்மொழி என்பது நடையினும் ஒலியினும் எழுத்தினும் நோக்கினும் தொடையினும் அமைந்த இசைப்பாட்டு. சிதறி என்பது ஆரோகணம் அவரோகணம் அமைய பாடுதல். இத்தகு திறன் உழைப்பாளரான பாடினிக்கு கரிகாற்சோழன் நூலால் கட்டாத நுண்மையும் நெருக்கமும் கொண்ட பொன்னரி மாலையையும் வெள்ளிய முத்து மாலையையும் பரிசாக தருவான் என்பது உழைப்பிற்கு உரிய பலனாக சுட்டப்பெறுகின்றது. குழு இலக்குகளை எட்டுவதன் வாயிலாக நிறுவன நோக்கங்களை அடைவதற்கு மேலாண்மை தேவைப்படுகின்றது. அவ்வகையில் பொருணராற்றுப்படையில் காடுரை தெய்வத்திற்கு கடன் கழித்தல், ஒன்றிய கேளிர் போல அரசர் அனைவருக்கும் விருந்தளித்தல், வெண்ணிப்பரந்தலையின் போர் வெற்றி, மருத நில சோலைகளின் செழுமை, நெய்தல் நில கடற்கரை வளம், குறிஞ்சியின் மலைவளம், கரும்பு, நெல், தென்னை, வாழை, புன்னை, காந்தல், மீன், தேன், கிழங்கு உள்ளிட்ட பல பொருட்களை பண்டமாற்று முறையில் பரிமாறிக்கொள்வதற்கான சூழலை உருவாக்கி வழிநடத்தும் குழுக்களின் செயல்பாடுகள் மாறிவரும் சூழலுக்கேற்ப மாற்றிக்கொள்ளல் என்னும் அடிப்படையிலான திணை மயக்க காட்சிகள், வளங்களை திறம்பட பயன்படுத்தல் போன்றவை பொருளியல் மேலாண்மை திறனுக்கு சான்றுகளாக உள்ளன. தொழில் முனைவோரின் மேலாண்மை திறத்தால் வளங்களை முழுமையாக பயன்படுத்துவதற்கு உரிய செயல்திறனும் செயல் உருவாக்கமும் மேம்படுகின்றன. சான்றாக வைகல்தொறும் அசைவின்றி உல்கு செய்ய குறைபடாது வான் முகந்த நீர் மலை பொழியவும் மலை பொழிந்த நீர் கடல் பரப்பவும் அளந்தறியா பல பண்டம் வரம்பு அறியாமை வந்து ஈண்டி அருங்கடி பெருங்காப்பின் வலியுடை வல்லணங்கினோன் புலி பொறித்து புறம் போக்கி மதி நிறைந்த மலி பண்டம் என்ற பட்டினப்பாலை அடிகளை குறிப்பிடலாம். இன்றைக்கு இருப்பது போல கடைகளுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் பெயர் பலகைகள் அக்காலத்தில் கிடையாது. ஆனால் பொருட்களின் தேவையறிந்து அதன் இருப்பிடம் நோக்கி செல்லுவதற்கு தேவையான உதவிகளை நுகர்வோருக்கு செய்ய வேண்டிய கடப்பாடு மேலாண்மை துறையில் திறனாளருக்கு இருக்கிறது. இந்த சூழலில் பட்டினப்பாலையின் அடிகளில் இதை பற்றிய விளக்கம் வருகின்றது. எந்தெந்த பொருள் எங்கே கிடைக்கிறது என்பதை நுகர்வோர் அறிவதற்கு ஏற்ற முறையில் பல வகையான வண்ண கொடிகளை ஆங்காங்கே அமைப்பு அமைத்து வைத்திருக்கிறார்கள். பல்வேறு உது உருவின் பதாகை நீழல் செல் கதிர் நுழையா செழுநகர் என்பது பட்டினப்பாலை அடிகள். தேவைக்கு ஏற்ப புதிய முடிவுகளை மேற்கொள்ளல் என்கின்ற முறையையும் மேலாண்மை முறையையும் இந்த கரிகாற்சோழன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தி இருக்கிறான் என்பதற்கு சான்றாக உறையூரிலே இருந்த தலைநகரை வணிக வளர்ச்சி நோக்கில் காவிரி பூம்பட்டினத்திற்கு மாற்றிய முறையை சொல்லலாம். உற்பத்தி திறனை பல மடங்காக பெருக்குதல் என்பது மேலாண்மையின் ஒரு கூறு. இதற்கான சான்றாக விளைவு அறா வியன் கழனி என்பதன் தொடர்ச்சியாக வருகின்ற பல அடி பட்டினப்பாலையினுடைய பல அடிகள் சான்றாக அமைகின்றன. இப்படி உற்பத்தி பெருகியதால் மிகுந்த லாபம் ஏற்படுகிறது. இதற்கான சான்றாக நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கவும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி என்பதை குறிப்பிடுகின்றார். நிறுவன மேலாளராக அரசன் இருக்கின்றான். அவன் படைமடத்திலும் கொடைமடத்திலும் சிறந்தவனாக இருக்கின்றான் என்பதற்கு இரண்டு இலக்கியங்களிலும் பல சான்றுகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் என்னுடைய கட்டுரையிலே நான் விரிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். கால சுருக்கம் கருதி நிறைவாக பொருணராற்றுப்படை பொருள் வளத்தை மேம்படுத்தும் நோக்கில் பொருணன் பொருணனை ஆற்றுப்படுத்தும் வகையில் அமைந்தது. இதில் கரிகாலனின் ஆளுமை, பரிசில் வழங்குதல், அன்பு காட்டல் போன்ற நிலைகளில் பொருளியல் மேலாண்மை சிந்தனைகள் இடம்பெற்றுள்ளன. வருமானம், சுவை உணர்வு போன்றவை மாறாமல் இருக்கும்போது விலை அதிகரித்தால் தேவை குறையும், விலை குறைந்தால் தேவை அதிகரிக்கும் என்பது பொருளியல் கொள்கை. கரிகாலன் காலத்தில் மக்கள் தொகை ஒரு கட்டுக்குள் இருந்தது, வளம் மிகுந்து இருந்தது, எனவே விலை குறைவாக இருந்தது என்னும் கருத்தை பொருணராற்றுப்படையும் பட்டினப்பாலையும் முன்வைக்கின்றது. மேலாண்மையின் நான்கு முக்கிய படிநிலைகளான பொருள், முறை, மூலதனம், மனித ஆற்றல் ஆகியவற்றை கரிகாற்சோழன் மிகச் சிறப்பாக திறம்பட நிர்வகித்துள்ளான். ஆடம் ஸ்மித், சாமுவேல்சன், மாப்போ குருசாமி ஆகியோரின் பொருளியல் கருத்துக்களும் Peter Drucker, Henri Fayol, Harold Koontz ஆகியோரின் மேலாண்மை சிந்தனைகளும் பொருணராற்றுப்படையிலும் பட்டினப்பாலையிலும் பல நிலைகளில் மிக பொருத்தமாக அமைந்துள்ளன. நன்றி.
இந்த அமர்வின் தலைவர் முனைவர் கருணாகரன் அவர்களே, அரங்கிற்கு குழுமியிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் இக்கட்டான நேரத்தில் இந்த அமர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் இந்த தலைப்பில் ஒரு சிறு குழப்பம் வந்தது. ஒருவேளை இந்த கட்டுரையை இந்த ஆய்வரங்கம் ஏற்றுக்கொண்டு என்னையே தமிழில் மருத்துவக் கல்லூரியும் தொடங்குவதற்கு அனுமதி கொடுத்து விடுவார்கள் என்று நினைக்கிறேன். எனவே அது என்னுடைய கட்டுரையின் வெற்றியாக நானே கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு Tamil வழி தமிழில் மருத்துவக் கல்வி என்கின்ற தலைப்பை நான் இடும்போது, பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்களில் நாம் தமிழில் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற முனைப்போடு அரசும் பொதுமக்களிடமும் அந்த தேவை ஏற்பட்டுக் கொண்டு வருகின்றது. இருந்தாலும் அதற்கு மிக வலுவான எதிர்ப்புகள் அங்கங்கே இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது தமிழில் மருத்துவக் கல்வி என்று நான் குறிப்பிடும் போது இந்த தமிழனுக்கான தமிழர்களால் உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்வி என்கின்ற அடிப்படையிலே நான் குறிப்பிட்டேன். இங்கே இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களை நான் இங்கு இன்றுதான் சந்திக்கிறேன். அவர்களெல்லாம் ஆற்றிய உரையை பார்க்கும்போது இந்த துறையில் இந்த தமிழுக்கு நாம் மிகப்பெரிய நெடிய வரலாற்றை கூறினாலும் இங்கு தமிழிலிருந்து புறப்பட்டவர்கள், Tamil கல்வியிலிருந்து புறப்பட்டவர்கள், அவர்களுக்கு Tamil சரியாக கூட பேச வராத அளவிற்கு பழகியிருந்தாலும் அந்த தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இணையம் அதை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த மருத்துவ கல்வி இந்த தமிழர்களிடமிருந்து அந்நியப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சிறு குறிப்பாக அல்லது ஒரு அறிமுகமாக இந்த கட்டுரையை இங்கே வைக்கிறேன். இது நான் கற்ற இன்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தஞ்சை மருத்துவக் கல்லூரி. இந்த தாய்மொழி கல்வியின் அவசியம் என்பதை பற்றி நாம் எதுவும் கூற தேவையில்லை என்று நினைக்கிறேன். நான் என்றால் இங்கே இருக்கக்கூடிய அவர் அப்துல் கலாமிலிருந்து, மயில்சாமி அண்ணாதுரையிலிருந்து, பேராசிரியர் பால்ராஜிலிருந்து